ஜெயில போய் அந்த சில்பா பிள்ளைய பார்த்துட்டு வந்ததுல இருந்து மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கே. பாவம் அந்த பிள்ளை உள்ள கடந்து என்ன கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. நம்ம செஞ்ச தப்புக்கு அந்த பிள்ளை தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதாட்டும் ஒண்ணு பண்ணி அந்த பிள்ளைய வெளியே கொண்டு வந்துடணும். என்ன மாலா போன் அடிக்கா? ஹலோ மாலா, சொல்லுடி. லட்சுமி அக்கா, நீங்க என்ன மரத்தடிக்கு வரலையா? ஏட்டி இப்ப என்ன வேலையெல்லாம் முடிச்சேன் பாத்துக்கோ, அதான் வந்து உட்கார்ந்துட்டேன். என்ன விஷயம், எதுக்கு மரத்தடிக்கு வரணும்? ஏக்கா மறந்துட்டீங்களா? சில்பாவை ஜாமீன் எடுக்கிறத பத்தி பேசணும்ல, அந்த மீட்டிங் தான். அதுக்கு தான் எல்லாரும் மரத்தடிக்கு வந்திருக்கோம். நீங்க இன்னும் வரல, சீக்கிரம் வாங்க. ஏட்டி இந்த மாதிரி விஷயம்லாம் ஊருக்குள்ள யாருக்கும் தெரிய வேண்டாம் டி. அப்புறம் அந்த பிள்ளைக்கு தான் அசிங்கம். பாவம் சில்பா பிள்ளை. வேணா எல்லாரும் சேர்ந்து மீட்டிங் போட எங்க வீட்டுக்கு வாங்க. ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். பிற எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். நம்ம ஊர்ல தான் சோத்துக்கு கூட காது கையெல்லாம் இருக்குமே. சரி டி, அப்ப எல்லாரும் கிளம்பி இங்க வரீங்களா? சரி வாரோம். எல்லாருக்கும் டீ போட்டுட்டு அப்படியே திங்கிறதுக்கு ஏதாட்டும் எடுத்து வைங்க, வாரோம். சரி டீ, டீ போட்டு வைக்க வாங்க சீக்கிரம். ஆ சரிக்கா, எல்லாரையும் கூட்டிட்டு இந்த பத்து நிமிஷத்துல வந்துருதேன். எப்படியாட்டும் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பேசி அந்த பிள்ளைய ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். சரி எல்லாரும் வந்துருவாளுக, போய் டீயை போடுவோம். லட்சுமி அக்கா, டீ நல்ல சூப்பரா இருக்கே. அப்படியா டீ? சரி குடி குடி, இன்னும் கொஞ்சம் வேணா வாங்கிக்கோ. என்னவோ பெரிய ஐஏஎஸ் மீட்டிங் மாதிரி ஐடியா சொல்ல வாரேன், மீட்டிங் போடுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாளுக. இங்க வந்து பார்த்தா சிப்ஸ் தின்னுட்டு டீயை குடிச்சிட்டு மல்லாக்க கிடக்காளுக. ஏட்டி யாராட்டும் ஒரு ரோசனை சொல்லுங்க டீ. ஏக்கா ஜாமீன் எடுக்கணும்னா வக்கீல தானே போய் பார்க்கணும். வக்கீல் துட்டு கேட்பாங்கல்ல, துட்டுக்கு நம்ம என்ன செய்ய? ஆமா டி, வக்கீல் எல்லாம் பார்க்க போனா ரொம்ப துட்டு செலவாகும். எப்படியும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் கேட்பாங்க. நம்மளுக்கே வர்ற துட்டு வாய்க்கும் வயிற்றுக்கும் சரியா இருக்கு. நம்ம எப்படி வக்கீலுக்கெல்லாம் துட்டு கொடுக்க? இப்ப என்ன செய்ய?
ஏக்கா எதுக்கு எல்லாரும் கவலைப்படுறீங்க? நம்மளுக்கு தான் ஒரு இத்து போன தலைவர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் எப்படியாட்டு காலில் கையில் உளுந்து கெஞ்சி பெறக்கி சம்மதிக்க வச்சு சில்பாவை காப்பாத்துறதுக்கு வக்கீலுக்கு துட்டு கொடுக்க வச்சு எல்லா செலவையும் அவர் தலையில கட்டிடுவோங்க்கா.
இப்படித்தான் அந்த மேனேஜர் மண்டைய கால்ல விழுந்து சில்பாக்கு வேலை வாங்கி தர போறேன்னு போனீங்க. போயிட்டு கடைசியில என்னாச்சு? அந்த மேனேஜர் மண்டையில காலை வாரி விட்டு மண்டைய உடைச்சு பொளந்துட்டு வந்துட்டீங்க. இப்போ தலைவர்கிட்ட போய் சில்பாவை காப்பாத்த போறேன், கால்ல உழ போறேங்கீங்க. தலைவர் காலையும் பிடிச்சு வாரி விட்டுறாதீங்க டி.
ஏக்கா தலைவரெல்லாம் அப்படி செய்ய மாட்டேங்க்கா, எப்படி பார்த்தாலும் அவர் நம்ம பய.
ஏட்டி நம்ம தலைவரும் ரொம்ப பாவம் டி, பரிதாபமான நிலைமையில இருக்காரு. ஏற்கனவே ராணி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்காரு. அந்த ராணி அக்கா காப்பி போடுறேன் டீ போடுறேன்னு போட்டு போட்டு அவரை கொலையா கொன்னுக்கிட்டு இருக்கு. ஏக்கா அவர் தான் வீடு பூரா வேலைக்காரங்களை வச்சிருக்காருல்ல, சமைக்கிறதுக்கு மட்டும் எதுக்கு ராணி அக்காவும் விடணும்? அதுக்கும் ஒரு வேலைக்கு ஒரு ஆள் போட வேண்டியதானே? இல்லைன்னா காப்பி போட ஒரு மிஷின் வாங்கி வைக்க வேண்டியதானே? அவர்கிட்ட இல்லாத துட்டா ஒரு மிஷின் வாங்கி வச்சா அவரே பிடிச்சி குடிச்சுக்கிடலாம்ல காப்பியை. எதுக்கு ராணி அக்கா காப்பி போட்டு அவரை கொல்ல போறாங்க? இந்த ஐடியா உனக்கு தெரியுது, அது அந்த இத்து போன தலைவருக்கு தெரியலையே. அதுக்கெல்லாம் மண்டையில மூளை வேணும்க்கா, அவருக்கு அது கொஞ்சம் கூட கிடையாது. நம்ம கூட அவர் இருக்காரு, அப்புறம் அவருக்கு எப்படி மூளை இருக்கும்? ஐயோ பாவம், யார் பெத்த பிள்ளையோ. சரி தலைவர் வீட்டுக்கு போயிட்டு சில்பாவை ஜாமீன் எடுக்க ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். ஏற்கனவே தலைவர் தான் சில்பாவை பிடிச்சி ஜெயில போட்டாரு. இப்ப போய் கேட்டா உதவி செய்வாரான்னு கூட தெரியலையே.
ஆமா, அவ தப்பு பண்ணால தலைவர் வீட்டுல கறி குழம்பு சட்டியை களவான்ட்டு ஓடுனா என் மேல பழிய போட்டு என்னைய தூக்கி ஜெயில போட்டாங்க. பிறகு அவ தான் தப்பு பண்ணான்னு தெரிஞ்ச உடனே அவளை தூக்கி ஜெயில போட்டாரு. இந்த தலைவர் ஒரு இத்து போனவர், யார் என்ன சொன்னாலும் நம்புதாரு. ஆனா மாலா, நீ ஜெயிலுக்கு போனதுல உனக்கு நல்லது தானே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தானே உன் புருஷன் உங்ககிட்ட நல்லா அன்பா இருக்காரு. ஆமாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். என் மாமியார் கிழவியும் அந்த சில்பாவும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சோடி சேர்ந்துக்கிட்டு அலைஞ்சாங்க. என்னைய கொண்டு ஜெயிலுக்கு அனுப்பி விட்டாங்க. என் மேல பழிய போட்டு. இப்ப கடைசியில பார்த்தா அது சில்பாக்கு தான் ஆப்பா முடிஞ்சிருக்கு. எனக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. சரிடி, எல்லாரும் எந்திரிங்க. நம்ம கதையை பத்தி பிறகு பேசுவோம். முதல்ல சில்பாவை காப்பாத்துற வேலையை பார்ப்போம். எல்லாரும் தலைவர் வீட்டுக்கு போவோமா? ஆ சரி போவோம். போறதுக்கு முன்னாடியே ஒண்ணு சொல்லிக்கிடுதே, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. தலைவர்கிட்ட வந்து பணிவா பேசணும், அன்பாவும் அமைதியாவும் பேசணும். எதுவும் கிண்டலும் கேலியுமா பேசக்கூடாது. வழக்கம் போல உங்க குடும்பத்தனத்தை அங்க போய் காட்டக்கூடாது. ஏன்னா தலைவர் உதவி நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால சொல்லுதேன்.
அவர் ஒழுங்கா பேசுனா நாங்களும் ஒழுங்கா பேச போறோம்.
ஏட்டி, அவர் ஒழுங்கா பேசலைனாலும் நம்ம ஒழுங்கா தான் பேசணும். தலைவர்கிட்ட எதுவும் வம்பிழுக்க கூடாது. இப்ப அவர் நம்மளுக்கு ரொம்ப தேவை. சில்பாவை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவர் தேவை. வக்கீல பார்க்கணும், வக்கீலுக்கு துட்டு கொடுக்கணும், எல்லாத்தையும் அவர்கிட்ட தானே வாங்கணும். கையில காலில் விழுந்தாது எப்படியாவது கெஞ்சி பெருக்கி தலைவரை கூட்டு போயிடணும். டி, எதுவும் வம்பிழுத்து விட்டுறாதீங்க. சரி டி, எல்லாரும் கிளம்புங்க, போவோம்.
தூக்கமா வருது, தூங்கிட்டு சாயந்தரமா போய் தலைவரை பார்ப்போமா?
எனக்கும் தூக்கம் தூக்கமா வருது. என்னது தூக்கம் வருதா? தொடப்பக்கட்ட பிஞ்சிரும். எல்லாரும் எந்திரிச்சு வாங்கட்டி.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். லலாலா லலாலா லலாலா.
ஏங்க சூடா டீ போட்டிருக்கேன், கொண்டு வரட்டா?
சீ, மனுஷனை கொஞ்ச நேரம் கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டேக்காலே. டீ போட்டு கொடுத்தே ஆளை கொன்றுவா போல. பெசாட்டுக்கு ஏரோப்ளேன்ல டிக்கெட் போட்டுட்டு ஏதாட்டும் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட வேண்டியதுதான். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு நல்லா சுத்தி பார்த்துட்டு ஜாலியா வரலாம். இவ டீல இருந்து தப்பிச்சிடலாம்.
தலைவா தலைவா உதவி செய்யுங்க தலைவா.
என்னம்மா காலையிலே பாட்டு பாடிக்கிட்டு கூட்டமா வாரீங்க? எதுவும் பாட்டு கச்சேரி நடத்த போறீங்களா?
தலைவரே, கச்சேரிலாம் நடத்தல, ஒரு பெரிய ஆபத்து.
என்னம்மா ஆபத்து? எதுவும் ஊருக்குள்ள சுனாமி கினாமி வருதா?
தலைவரே, சுனாமிலாம் ஒன்றும் செய்யாது. சுனாமியை நம்மளை பார்த்தா பயந்து ஓடிரும். அதை விட ஒரு பெரிய ஆபத்து தலைவரே.
என்னம்மா மறுபடியும் கொரோனா வைரஸ் அது மாதிரி ஏதாட்டும் ஒன்று பரவுதா? எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே கிடக்கணும்னு சொல்லிட்டாங்களா?
தலைவரே, லூசு மாதிரி பேசாதீங்க, அதை விட பெரிய ஆபத்து.
என்னது லூசு மாதிரி பேசுறேனா? என்னம்மா வந்ததுல இருந்து ஆபத்து ஆபத்துங்கீங்க, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிங்க. ஒழுங்கா தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்கம்மா.
தலைவரே, நான் சொல்றேன் தலைவரே.
ஆ சொல்லுமா.
தலைவரே, நம்ம ஊர்ல இந்த சில்பா பிள்ளை இருக்கால்ல, சில்பா பிள்ளை.
ஆமா இருக்கா. அவளுக்கு என்ன இப்போ?
தலைவரே, அந்த பிள்ளை இப்ப நம்ம ஊர் ரேஷன் கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு தலைவரே.
அவ எங்க வேலை பார்த்தா எனக்கு என்னம்மா, நான் என்ன செய்யணும்?
தலைவரே, குறுக்கு குறுக்கு பேசாம ஒழுங்கா சொல்றதை கேளுங்களேன்.
ஏம்மா சொல்லி தொலைங்கம்மா, வந்ததுல இருந்து அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காளுக. என்ன விஷயம்னு நேரா சொல்ல தெரியல. ஏன் தான் இப்படி சேரப்படுத்துறாளுகளோ தெரியல.
தலைவரே, அந்த சில்பா பிள்ளை நம்ம ஊர் ரேஷன் கடையில பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்க தலைவரே. அந்த துட்டு அவளுக்கு காண மடக்கி. அவ புருஷன் இருக்கான்ல ஒருத்தன், அவன் எப்ப பார்த்தாலும் தின்னுகிட்டே இருக்கான் தலைவரே. சரியான தின்னி மாடா இருக்கான். அந்த பிள்ளைக்கு துட்டு காண மடக்கல. நாங்க ஒரு நாள் பார்த்துட்டோம், எங்களுக்கு பாவமா இருந்துச்சா. அதனால அவ பழைய கம்பெனில வேலை பார்த்தால, அந்த கம்பெனில போய் மேனேஜர்கிட்ட பேசி வேலை வாங்கி கொடுப்போம்னு போனோம் தலைவரே. போன இடத்துல ஒரு சின்ன கை கலப்பாயிட்டு.
அப்படியா, சரி. பிறவு
பிறகு என்ன தலைவரே, அந்த மேனேஜர் மட்டும் எங்ககிட்ட ஏட்டிக்கு போட்டி பேசுறான். நாங்க சும்மா விடுவோமா? ஆபீஸ் அடிச்சு நொறுக்கிட்டோம்ல.
அதான பார்த்தேன், இவளுக்கு சும்மா கிடக்க மாட்டாளுகளே, எங்க போனாலும் ஏதாட்டும் ஒரு பிரச்சனையை இழுக்காம வரமாட்டாளுகளே. இப்ப வேற அவனை போட்டு அடிச்சுட்டு ஆபீஸை உடைச்சிட்டு வந்திருக்காளுக. இன்னும் என்ன செய்ய போறாளுகன்னு தெரியல. ஏம்மா எதுக்கு உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? எதுக்கு போய் அடுத்தவன் ஆபீஸை போய் அடிச்சு உடைக்கீங்க? சரி இப்ப நான் என்ன செய்யணும்?
தலைவரே, நாங்க எல்லாரும் சேர்ந்து கோவத்துல ஆபீஸ் அடிச்சு உடைச்சிட்டோமா. அந்த கோவத்துல அவன் சில்பா தான் அப்படி செய்ய சொன்னான்னு நினைச்சு சில்பாவை பிடிச்சி ஜெயில போட்டான் தலைவரே. அந்த பிள்ளை பாவம் இப்ப ஜெயில கிடக்கு.
மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டாலாமா? ரொம்ப சந்தோஷம்மா. ஏற்கனவே ஒரு தடவை என் வீட்டில் கறிக்குழம்பு சட்டியை களவான்ட்டு ஓடிட்டால, மாலை மேலே பழிய போட்டு மாலாவை ஜெயிலுக்கு அனுப்புனாளே. ஆ அப்போ உண்மை தெரிஞ்சு நான் அவளை ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன்ல. இப்போ மறுபடியும் போயிருக்காளோ? ரொம்ப நல்லதுமா. பீடை ஒளிஞ்சுதுன்னு எல்லாரும் சேர்ந்து போய் வேலையை போய் பாருங்க. நிம்மதியா இருங்க, போங்க.
என்ன தலைவரே இப்படி சொல்லிட்டீங்க? நம்ம ஊர் பிள்ளை தானேவா? உங்ககிட்ட வந்தா ஒரு நியாயம் கிடைக்கும்னு நம்பி தானே வந்தோம். நீங்க இப்படி சொல்றீங்களே.
ஏம்மா ஆபீஸை அடிச்சு உடைச்சது நீங்க, ஜெயிலுக்கு போனது அவா, அதுக்கு நான் என்ன செய்யணும்?
வேணும் தலைவரே வேணும், ஜாமீன் வேணும், ஜாமீன் வேணும், வாங்கி தாங்க.
ஏம்மா ஜாமீன் வேணா போய் வாங்க வேண்டியது தானே, ஏன்ட்ட எதுக்கு வந்து கேட்கீங்க?
என்ன தலைவரே, இது என்ன வஞ்சர மீனா சால மீனா கடையில போய் வாங்குறதுக்கு? சாமீன் சாமீன் இதை வந்து வக்கீல்கிட்ட போய் வாங்கணும். நீங்க வந்து வக்கீல்கிட்ட பேசி வாங்கி கொடுங்க வாங்க.
ஏம்மா நான்லாம் வந்து வாங்கி தர முடியாதும்மா, அதுக்கெல்லாம் துட்டு ரொம்ப செலவாகும், நான்லாம் கொடுக்க முடியாது. நான் என்னத்துக்கு கொடுக்கணும்?
தலைவரே, நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தலைவரே. நல்ல மனசு பண்ணி வந்து உதவி பண்ணுங்க தலைவரே. அந்த பிள்ளை பாவம், என்ன இருந்தாலும் நம்ம ஊர் பிள்ளை தானே. அவ புருஷன் கொஞ்சம் சரியில்லை, அதனால அவ தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக கொஞ்சம் திமிராவே இருந்து பழகிட்டா. நம்ம அவளை ஒன்றும் சொல்லக்கூடாது. நாங்க தான் புரியாம அவகிட்ட சண்டை போட்டுட்டு கிடந்தோம். அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தலைவரே, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாது. நீங்க வந்து அந்த பிள்ளைக்கு உதவி பண்ணுங்க வாங்க.
லட்சுமி, நீ இவளுக்கு கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு அலையாத. இந்த கூட்டத்திலேயே நீ மட்டும்தான் கொஞ்சம் புத்தியோட இருப்ப. நீயும் இவளுக்கு கூட சேர்ந்து புத்தி கெட்டு போயிடாத. போ, இவளுக்கு கூட சேர்றதை விட்டுட்டு வீட்டில் போய் சோறு கறின்னு ஆக்கிட்டு கெட போ.
என்ன தலைவரே, எங்க எல்லாரையும் பிரிக்க பாக்கீரா?
ஆமா, இவங்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு பிறந்த ரெட்டை சகோதரிங்க, இவங்கள பிரிக்கவே முடியாது.
ஏன் பிரிச்சு தான் பாருங்களேன். ரொம்ப ஓவரா பேசுறீங்க. பேசுறதை விட்டுட்டு வந்து உதவி செய்யற வழியை பாருங்க.
உதவி செய்ய முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லுங்க.
ஏம்மா, நானே எங்க வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நொந்து போய் கிடக்கம்மா. உதவி செய்யலாம் வர முடியாதும்மா. அதுவும் அந்த பிள்ளைக்குன்னா நான் வரவே மாட்டேன். கிளம்புங்க.
இவரெல்லாம் ஒரு தலைவர்னு இவர்கிட்ட வந்து கேட்க வந்தோம்ல, நம்மளை சொல்லணும். சரியான இத்து போன தலைவர். டம்மி பீசுக்கா, வாங்க நம்மளாம் போவோம்.
ஏம்மா, தலைவருன்னு ஒரு மட்டும் மரியாதை இல்லையாம்மா? என்ன இப்படி பேசுறீங்க?
மரியாதைங்கிற வார்த்தை எங்க அகராதியிலே கிடையாது தலைவரே.
ஏம்மா, நீங்க தலைவருங்கிற மரியாதை இல்லாம பேசுறீங்க. பஞ்சாயத்துக்கு வந்தாலும் இப்படித்தான் இருக்கீங்க, வீட்டுக்கு வந்தாலும் இப்படித்தான் இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு கிண்டலும் கேலியுமாவே போச்சு. அதனால உங்களுக்கெல்லாம் உதவி செய்ய வர முடியாது. கிளம்புங்க கிளம்புங்க.
என் செல்ல தலைவரே, என் பட்டு தலைவரே, என்ன அழகா இருக்கீரு தெரியுமா? அழகா இருக்கீரு. ஹிந்தி நடிகர் அமிதாப் பச்சன் இருக்கார்ல, அவரை மாதிரியே இருக்கீரு. ஒரு மீசையும் தாடியும் வச்சிருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எங்க அப்பா மாதிரியே இருப்பீரு. ஒரு அப்பா ஒரு பிள்ளைக்கு உதவி செய்யக்கூடாதா? வந்து உதவி செய்யுங்க தலைவரே.
ஏம்மா மாலா, இறங்குமா முதல்ல. என்ன மடியில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க? எந்திரிச்சு போ.
தலைவரே தலைவரே ப்ளீஸ் தலைவரே, வாங்க எங்க கூட அந்த சில்பா பிள்ளைக்கு உதவி செய்ய வாங்க. நான் வேணா அதுக்கு பதிலாக உங்களுக்கு மூஞ்சில நல்ல க்ரீம் போட்டு நல்ல அழகா பவுடர்லாம் போட்டு மேக்கப் போட்டு விடுறேன் தலைவரே. தயவு செஞ்சு வாங்க தலைவரே.
என்னது, மேக்கப்பு போட்டு விட போறியா?
ஆமா தலைவரே, நல்ல அழகா மேக்கப் போட்டு உங்களை அப்படியே சிம்ரன் அக்கா மாதிரி மாத்திடுறேன். சூப்பரா இருப்பீங்க தலைவரே.
தலைவரே, நீங்க யார் தெரியுமா? நீங்க தான் இந்த ஊர் உலகத்திலே ஒரு நல்ல தலைவர், சிறந்த தலைவர், ஒரு தன்மையான தலைவர். எவ்வளவு நல்ல தலைவர் தெரியுமா? நீங்க வந்து தலைவர் மட்டும் கிடையாது, எங்களுக்கு வந்து நீங்க தான் கடவுள், நீங்க தான் முதலமைச்சர், நீங்க தான் பிரதமர், நீங்க தான் எம்எல்ஏ, நீங்க தான் எம்பி, எல்லாமே நீங்க தான் எங்களுக்கு. நீங்க வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க தலைவரே.
அப்படியாம்மா, முதலமைச்சர் பிரதமருன்னு ஒரேடியா புகழ்றீங்களே, என் மேலே அவ்வளோ மரியாதையா? சரிம்மா, நம்ம ஊர்க்காரங்களா போயிட்டீங்க. உங்களுக்கு உதவி செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? நான் வாரேன்.
வாங்க தலைவரே வாங்க. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சேன்.
மாலாக்கா தள்ளிக்கோங்க. உலகத்திலேயே சிறந்த நம்ம ஊர் தலைவர் காலில் விழுந்து நானும் ஆசீர்வாதம் வாங்க போறேன். தள்ளிக்கோங்க. அண்ணாத்த ஆடுறார், ஒத்திக்கோ ஒத்திக்கோ, ஜாமீன் தான் வாங்க போறோம், ஒத்திக்கோ ஒத்திக்கோ, வாங்க தலைவரே எங்க கூட வந்து ஜாமீன் வாங்கி தாங்க.
ஏம்மா, எல்லாரும் சேர்ந்து என்னைய ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டீங்கம்மா. வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்ய வாரேன். எல்லாரும் சேர்ந்து போய் ஜாமீன் எடுப்போம், வாங்க.
தலைவர் வாழ்க!
வாழ்க வாழ்க. இன்னைக்கு தலைவர் காலில் உளுந்த மாதிரி அன்னைக்கு அந்த மேனேஜர் மண்டையும் காலில் உளுந்திருந்தோம்னா சில்பா பிள்ளைக்கு நல்லா ஒரு லட்ச ரூபா சம்பளத்தில் வேலை கிடைச்சிருக்கும். அவனை காலை வாரி விட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இங்கே வந்து இந்த ஆள் காலில் உளுந்திருக்கு இன்னைக்கு. ச்சே, இதெல்லாம் அன்னைக்கு புரிய மாட்டேக்கி, எல்லாம் லேட்டாக தான் புரியுது நம்மளுக்கு.
ஏங்க டீ ஆறப்போகுது, வந்து குடிங்க.
ஓடிருங்கம்மா, ஓடிருங்க. டீயை கொண்டு வந்து கொடுத்துட போறா.